Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மிளகா வச்சு நல்ல சூப்பரான ஒரு ரெசிபி இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஒரு ஸ்டீமர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இருபத்தஞ்சு அளவு வந்து மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து சம்பா மிளகா, அவ்வளோவா காரம் இருக்காது. இந்த மாதிரி மிளகாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரம் இருக்காது. இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு வந்து வெங்காயம் நல்லா டைம் கொடுத்து வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாத்தூளெல்லாம் நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த மிளகா வந்து காம்பை எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். திரும்பவும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயில் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்த்து பண்ணணும். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்து பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததும் இதை வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கணும். இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் தயிர், நல்லா கெட்டி தயிராக புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கணும். இதிலே ஒரு அரை கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். தயிர் சேர்த்து தான் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு தேவையில்லை. லேசாக அந்த தயிர் வந்து சைடில் நுர தள்ளி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். உப்பு சரியாக இருக்கான்னு வந்து இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கடைசியாக சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அதே போலவே இதில் நம்ம சேர்க்குற தயிர் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நம்ம அப்படியே அந்த கூலிங்கோடு சேர்க்கக்கூடாது. நல்லா வெளியில் வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சரில் அந்த தயிர் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம சேர்க்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து சைட்லேருந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். நல்லா சூடான சாதத்தோட வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். தயிர் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே நம்ம சேர்க்கக்கூடாது. நல்லா கூலிங் போனதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக நம்ம எப்பவும் போல் செய்கிற குழம்பு மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். சூடான சாதத்தோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி தக்காளி சாதம், வெஜ் ரைஸ்ன்னு நீங்கள் பண்ணுறதுக்கும் கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.